எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த வீடியோவோட பார்ட் டூ தாங்க இது. ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம நான் முதல்வன் எக்ஸாமுக்கான சிலபஸ் அதை வந்து சோர்ஸ் வைஸ் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அதாவது சப்ஜெக்டாக ஒரு பிரித்து அந்த சப்ஜெக்ட் வைஸ் என்னென்ன சோர்ஸில் எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோ போட்டுருந்தோம். ஸோ அதில் லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், எக்கனாமி, ஜாகிரஃபி இது எல்லாத்தையும் பற்றி நம்ம வந்து போட்டிருந்தோங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேரும் சிசாட்டும் நம்ம வந்து போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம பாலிட்டி, ஸோ என்விரான்மெண்ட் எக்காலஜி அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸ். ஸோ இது மூணுத்தையும் பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஓகே, அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட மெயின் சோர்சஸ் என்ன இந்த எக்ஸாமுக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ டைம் வந்து நமக்கு கம்மியாக இருக்குங்க. ஸோ அந்த மேஜராக டைம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சோர்ஸை வந்து லிமிட் பண்ண போகிறோம். ஸோ சோர்ஸ் பெஸ்ட்டு சோர்ஸ் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக்ஸ் தாங்க பெஸ்ட்டு சோர்ஸ். ஸோ நீங்கள் அதை ஆன்லைனில் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருப்பீங்க அண்ட் யூபிஎஸ்சியும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து ரெண்டுமே சைமல்டேனியஸாக நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உங்ககிட்ட ஸ்டேட் போர்டு புக்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி பேசிக்ஸ் ஒரு ரவுண்ட் வந்து வந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த ஸ்டேட் போர்டு புக்கை எடுத்து வச்சு அதில் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸு, ஸோ இந்த பாயிண்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் அப்படிங்கிறது பிவைக்யூ அனாலிசிஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து தெரிய வருங்க. ஸோ பிவைக்யூ அனாலிசிஸ் அப்படிங்கிறது நீங்கள் உங்களோட aicscc வெப்சைட்லேயே போயிட்டு லாஸ்ட் இயர்லேருந்து டவுன்லோட் பண்ண கொஷின், அதாவது ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கொஷின்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி ஸோ என்ன ட்ரெண்டில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்குறது தாங்க P Y Q analysis. So previous year கொஷின்ஸோட analysis அப்படிங்கிறது தாங்க. ஸோ இதில் என்னென்ன அதை நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மெயினாக உங்களுக்கு வந்து எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி எந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து உங்களுக்கு பிவைக்யூ அனாலிசிஸ் மூலமாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி எந்த டாபிக்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியுங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இதுதான் பிவைக்யூ அனாலிசிஸ். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஒரு ஒன்று ரெண்டு பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ பிவைக்யூ அனாலிசிஸ் வந்து எப்படி பண்ணுறது, இல்லை வெயிட்டேஜ் வந்து எனக்கு வீடியோ போடுங்க. ஸோ இந்த ரெண்டில் ரெண்டையும் வந்து கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒரு ஒரு சில பேர் வந்து இதை கேட்டாங்க அப்படின்னா நான் வீடியோ மேக் பண்ணலான்னு இருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, வெயிட்டேஜ் பார்க்குறது வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டமான வேலை. சொல்லப்போனால் டைம் கொஞ்சம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும் நான் அதுக்கு. ஸோ அது ஒரு ஒன்று ரெண்டு பேருக்காக நம்ம வந்து அந்த வீடியோ வந்து போட்டோம் அப்படின்னா அது வந்து செட் ஆகாதுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் நான் அந்த வீடியோ வந்து போடுறேங்க. ஸோ என்னென்னா, ஒரு லாஸ்ட் மூணு வருஷம் கொஷின் பேப்பர் எடுத்து நான் வந்து கம்பேர் பண்ணுறேன். ஸோ கம்பேர் பண்ணி உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்திருக்கு, ஸோ எப்போ எவ் இந்த வருஷம் வந்து என்ன ஆகும், எவ்வளோ வந்து கேட்பாங்க, எந்த சப்ஜெக்ட் படிக்கணும், எந்தெந்த சப்ஜெக்ட்குள்ளே எந்தெந்த டாபிக் படிக்கணும் முதற்கொண்டு நான் வந்து வெயிட்டேஜ் வீடியோவில் வந்து நான் போடுறேன். உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ப்ரோ வெயிட்டேஜ் வீடியோ வேணுமா வேணாமா அப்படிங்கிறத வந்து சொல்லிடுங்க. ப்ரோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட்டேஜ் வீடியோ வேணும் ப்ரோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து அதை பார்த்துட்டு ஓகே நம்ம கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த மூணு வருஷம் கொஷின் பேப்பரையும் உட்காந்து அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறாங்க. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஓகே வெயிட்டேஜ் வீடியோ வேணாம்னா நிறைய பேருக்கு தெரியுது அப்படிங்கிறது அர்த்தங்க. ஸோ அதனால் நான் அப்படியே அடுத்தடுத்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து இதை போடாமல் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவே நான் அதை மேக் பண்ணி போட்டுடுறேங்க. ஸோ ஓகே, இவ்வளோ தாங்க. இப்போ இதில் டேரெக்டாக நான் இதை வந்து சொல்ல வந்தேன். உங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ பிஒய்க்யூஸை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு எந்த ஒரு உறுதியும் இல்லை. ஆனால் வந்து ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எதுவுமே தெரியாமல் நம்ம படிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் என்ன இத்தனை வருஷமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு படிக்கலாம். ஸோ அதனால தான் பிஒய்க்யூ அனாலிசிஸ் வந்து எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி சிசாட் சிசாட்டும் வந்து பத்து கொஷின் நம்ம வந்து தனியாக ஒதுக்கிடலாங்க. நம்மளோட டார்கெட் வந்து அந்த தொண்ணூறு கொஷின். ஸோ பத்து கொஷினை ஏன் தனியாக ஒதுக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா நம்ம பிளான்லேயே நம்ம வந்து சொல்லியிருப்போம் டெய்லி சிசாட்டுக்கான டைம் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லியிருப்போம். சிசாட்டுக்கான டைம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னாலே அது வந்து கண்டிப்பாக அந்த பத்து கொஷினுக்கு ஒரு ஒன்பது கொஷின் நீங்கள் கரெக்டாக போடணும் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஸோ ஒன்பது கொஷினையும் கரெக்டாக போடுற அளவுக்கு நீங்கள் வந்து கோப்பப் பண்ணணும். உங்களோட இந்த டைமில் நீங்கள் வந்து அதை ஒழுங்காக பார்க்கணும். ஸோ இதுதான் அந்த விஷயம். அதனால் சிசாட் பத்து கொஷினுக்கு ஒன்பது கொஷின் நீங்கள் போட்டே ஆகணும். முடிஞ்சால் பத்துக்கு பத்துமே வந்து போடுங்க. கண்டிப்பாக தொடர மாதிரி தான் இருக்கும். எல்லா கொஷினுமே வந்து தொட்டுறலாம். ஸோ மூணு வருஷமாக அட்டன் பண்ண அனுபவத்தில் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து எல்லா கொஷினுமே போடுற மாதிரி தாங்க இருக்கும். நிறைய மாடல்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். அந்த மாடலில் வெரைட்டி இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து எனக்கு வரல அப்படின்னு எதையுமே விட்டுட்டு வந்துடாதீங்க. ஸோ எல்லாமே வந்து ஆன்சர் வரக்கூடிய சம்மாக தான் இருக்கும். ஓகே, சிசாட் விஷயம் விட்டுறலாம். இப்போ வந்து மித்த ரிமைனிங் சப்ஜெக்ட்ஸ் நம்ம வந்து லாஸ்ட்டாக பார்த்துருந்தோம். ஹோப் எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ படிக்கல இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா மறக்காமல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ என்ன அப்படின்னா நமக்கு வந்து நீங்கள் ஒரு எய்ம் வச்சிங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அதுக்கான ஒர்க்கு கொஞ்சமாவது போட்டால் போட்டால் மட்டும்தான் வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சமாச்சும் பிரதிபலிக்கும். ஸோ ரிசல்ட்டில் ஸோ எதுவுமே வந்து நான் வந்து பிளான் எல்லாம் போட்டேன் ப்ரோ, ஆனால் வந்து நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா அது வந்து பெரிய தப்புங்க. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அது வந்து ஒரு ஹாஃப் சக்ஸஸுக்கு சமம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போயிட்டு இருந்தீங்க கரெக்டாக அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து நல் நீங்கள் வந்து நல்ல விஷயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது வந்து இப்போ தெரியாது உங்களுக்கு. எக்ஸாம் கொஷின் பேப்பர் கையில் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தெரியுங்க நீங்கள் படித்த இடத்துலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து மைண்டில் வரும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் கம்மி பண்ணிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அந்த லாஸ்ட் நாலு சப்ஜெக்ட் வந்து ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இப்போ ரிமைனிங் நாலு சப்ஜெக்ட் நம்ம வந்து பார்த்துடலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து பாலிட்டி, அதாவது சிவிக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸ்டேட் போர்டு புக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதில் என்னென்ன லெசன்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃப்ரெஷர்ஸ்க்கு முழுக்க முழுக்க வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ. இல்லை நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து யூபிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ அப்படின்னா நீங்கள் உங்களோட ஒர்க்கே கண்டினியூ பண்ணுங்கள் தாராளமாக. அப்படி எனக்கு வந்து எது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு தெரியல ப்ரோ, என்ன லெசன் பார்க்கணும்னு தெரியல, என்ன டாபிக் பார்க்கணும்னு தெரியல அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து இங்கே வாங்க. ஸோ இல்லை நான் வந்து ஆல்ரெடி நான் லக்ஷ்மிகாந்த் பாலிட்டிக்கு நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக லக்ஷ்மிகாந்தையே ஃபுல்லாகவே கவர் பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் டைம் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஸ்டேட் போர்டு புக்கை நீங்கள் எப்படியும் லக்ஷ்மிகாந்த் படிக்கிற நீங்கள் வந்து ஸ்டேட் போர்டு புக்கில் வந்துட்டு தான் வந்து லக்ஷ்மிகாந்த் போயிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டேட் போர்டு புக்குக்கே திருப்பி வந்தீங்கன்னா எல்லாத்தையுமே உட்காந்து படிக்க வேணாம். இதில் நான் சொல்கிற லெசன்ஸ் மட்டும் படிங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் இந்த வீடியோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிக்க பாருங்கள். ஓகேங்க, வாங்க பாலிட்டி, அதாவது சிவிக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ லெவன்த் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸுமே படிக்கணுங்க. ஸோ லெவன்த் டுவெல்த்தில் நம்ம வந்து பிரிக்க முடியாது. பாலிட்டியை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து எல்லாமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் வந்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் நான் சொல்கிறேன். ஸோ இதை மட்டுமே நீங்கள் படித்தாலே வந்து போதும். இதிலேருந்தே நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஓகே, வாங்க அது என்னென்னு பார்த்துடலாம். நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இல்லை நான் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ அப்படின்னா நீங்கள் டென்த்துலேருந்து தாராளமாக வரலாங்க. ஸோ ஓகே, சிக்ஸ்த்து அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டேரெக்டாக செகண்ட் டேர்ம் வந்துருங்க. அதில் நேஷனல் சிம்பிள்ஸும் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா இது ரெண்டுமே பார்த்துருங்க. கொஞ்சம் ஃபேக்ட்ஸ் பேஸ்டு ஃபேக்ட்ஸாக கேட்கக்கூடிய விஷ கேள்விகள் சில விஷயங்கள்லாம் இந்த ரெண்டு லெசனையுமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து ஸோ தேர்ட் டேர்ம்ங்க. தேர்ட் டேர்ம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெமோக்ரஸியும் local bodies, rural and urban. So இந்த ரெண்டு விஷயங்களையும் வந்து படிச்சிருங்க. சும்மா கதைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு எது ஃபேக்டோ எது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையோ அதை மட்டும் நீங்கள் வந்து படிங்க. ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஆஸ் ஃப்ரெஷராக உங்களுக்கு வந்து இப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வர்றேன் அப்படின்னா உங்களுக்கு இது தெரியணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பிஒய்க்யூவை எடுத்து பக்கத்தில் வச்சே ஆகணும். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பாலிட்டியில் எப்படி கேட்டிருக்கான் ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது ஒரு விஷயங்க. சிக்ஸ்த்து இதோட முடிஞ்சது. அடுத்து செவன்த் ஸ்டாண்டர்ட் போகலாம். ஸோ செவன்த் ஸ்டாண்டர்டில் டேர்ம் ஒனில் equality and political parties. So இந்த ரெண்டு லெசனையுமே வந்து பார்த்துக்கோங்க, முக்கியமானதுங்க. அடுத்து ஸோ செவன்த்து செகண்ட் டேர்மில் இந்த ஒரு லெசன் மட்டும் பாருங்கள், ஸ்டேட் கவர்மெண்ட். ஸோ இது மட்டும் கொஞ்சம் முக்கியமானது. அடுத்து ஸோ ஓகேங்க, எயித்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லெசன்ஸ் வந்து வருங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா how the state government works, இதை வந்து வாசிச்சு விட்டால் போதும். ஸோ நான் வாசிச்சு விட்டால் போதும் அப்படின்னா அதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை, அதை நீங்கள் லாஸ்ட்டு படித்தா கூட ஓகே தான். சிட்டிசன்ஸ் அண்ட் சிட்டிசன்ஷிப் வந்து கண்டிப்பாக படிக்கணும். செக்யூலரிசம் வாசிச்சு விட்ருங்க. ஹியூமன் ரைட்ஸ் அண்ட் யூஎன்ஓ கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி டிஃபென்ஸ் அண்ட் ஃபாரின் பாலிசி படிக்கணும். ஜுடிஷியரி படிக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த்து மட்டும் உங்களுக்கு வேணாங்க. ஸோ இதை மட்டும் விட்டுருங்க. மிச்சம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து படிக்கணும். இதில் வந்து வாசிச்சு விட வேண்டியது அப்படின்னு நான் சொன்னதை மட்டும் லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தா கூட ஓகே. மித்த மூணு லெசனும் கண்டிப்பாக படிக்கணும். அதை படிக்க டைம் இல்லாமல் விட்டால் கூட ஓகே. ஃப்ரெஷர்ஸ்க்கு நான் சொல்கிறேன், மித்த லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். ஸோ ஓகேங்க, நைன்த் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து forms of government and democracy வாசிச்சிருங்க. மெயினாக வந்து வேர்ல்டு லெவலில் போச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் படிக்க தேவையில்ல. கொஞ்சம் லோக்கல் லெவலே நீங்கள் வந்து படிங்க, அதுவே வந்து உங்களுக்கு போதுமானது. அடுத்து election, political party and pressure group கண்டிப்பாக படிச்சே ஆகணும். ஹியூமன் ரைட்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். Forms of government, local self government கண்டிப்பாக படிக்கணுங்க. சிக்ஸ்த்து தேவையில்ல. ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ மெயினாக அடுத்து டென்த் ஸ்டாண்டர்டுங்க. டென்த் ஸ்டாண்டர்டில் இந்தியன் கான்ஸ்டியூஷன் கண்டிப்பாக படிக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கண்டிப்பாக படிக்கணும். ஃபாரின் பாலிசி படிக்கணும். இந்தியாஸ் இன்டர்நேஷனல் ரிலேஷன் படிக்கணும். எல்லா லெசனுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ பாலிட்டி இந்த லெசன்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா, ஒன்ஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் லெவன்த் டுவெல்த் வந்து தாராளமாக போகலாங்க. ஓகே, பாலிட்டியை பொறுத்தளவுக்கு முடிஞ்சது. ஸோ இதுலேயே நீங்கள் வந்து இந்த லெசனை வந்து அப்ரோச் பண்ணும்போது உங்களோட சிலபஸ் எடுத்துக்கோங்க. அதாவது நான் முதல்வனுக்கு கொடுத்த சிலபஸ், அதில் வந்து சில வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாவர்ட்டி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அந்த பாவர்ட்டி அன்எம்ப்ளாய்மெண்ட் அந்த மாதிரி வேர்ட்லாம் கொடுத்துருப்பாங்க.
சோஷியோ எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த இது வந்து இந்த புக்கில் எங்கே கோ ரிலேஷன் ஆகுது, அதாவது எங்கே வந்து வருது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து படிங்க. ஸோ அப்போனா உங்களுக்கு வந்து சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் ஃப்ரீ ஆயிடலாம். மித்த லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக அடுத்து படிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி போங்க. ஓகே, அடுத்து ஸோ ஜென்ரல் சயின்ஸுங்க. ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக நீங்கள் வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணிலாம் வந்து படிக்க வேணாங்க. ஸோ ஃபிசிக்ஸை மேக்ஸிமம் என்கிட்ட தொடவே வேணாம் தான் நான் வந்து சொல்லுவேன். நான் இந்த வீடியோலையும் நான் வந்து ஃபிசிக்ஸ்க்கு ரிலேட்டடான இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் வந்து கொடுக்க போகிறது இல்லை. ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஓவராலாக ஒரு நாலு சப்ஜெக்ட் எடுத்து அதோட லெசன்ஸ்லாம் எடுத்தீங்கனாலும் இந்த ஃபிசிக்ஸை ஒரு பக்கம் வச்சிங்கனாலும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஃபிசிக்ஸில் வந்து நிறைய கான்செப்ட்ஸ் உண்டுங்க, நிறைய லெசன்ஸ் இருக்கும். எதை விடுறது எதை படிக்கிறது அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து இது ஒரு டைமே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னா அவங்க வந்து ஜென்ரலாக ஓரளவுக்கு தான் கேட்பாங்க. சொல்லப்போனால் ஒரு அஞ்சு ஆறு கொஷின் வந்தாலே அதிசயம் தான் இந்த நாலு சப்ஜெக்டில். அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜிலேருந்து ஒரு நாலு கொஷின் வந்தாலே நாலுலேருந்து ஒரு ஆறு கொஷின் வருங்க, அவ்வளோதாங்க. ஆறு கொஷின்லாம் அதிசயம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மொத்தமே உங்களுக்கு தொண்ணூறு கொஷின் அப்படிங்கும்போது அதை கரெக்டாக பிரித்தாங்க அப்படின்னா மெயின் சப்ஜெக்ட்ஸ்க்கே உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான வெயிட்டேஜில் இருக்கும். ஜென்ரல் சயின்ஸில் வந்து ஒரு ஒரு மேக்ஸிமமாக நீங்கள் வந்து எவ்வளோ ப்ரோ நான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஒரு எட்டு கொஷின் வந்து எதிர்பார்க்கலாங்க. ஸோ இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு கணக்கு தான். ஸோ அதுக்கு மேலே வந்து இருக்காது, வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து ஓரளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக என்ன லெசன்ஸ்லாம் இருக்கோ அதை மட்டும் படித்தாலே போதும் நான் சொல்கிறேன். ஸோ இது தவிர்த்து உங்களுக்கு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சில பேர் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தோணும், டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து தோணும். ஸோ அவங்களுக்கு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாகவும் படிச்சுக்கலாம். நான் சொல்கிறத தவிர்த்து ஏதாச்சும் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து படிச்சுக்கலாங்க. ஸோ வாங்க இதையும் பார்த்துடலாம். அப்புறம் என்விரான்மெண்ட் எக்காலஜி வந்து உங்களோட ஜென்ரல் சயின்ஸ்லேயே வந்து என்விரான்மெண்ட் ரிலேட்டடான நிறைய லெசன்ஸ் வந்து வருங்க. ஸோ அந்த லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து என்விரான்மெண்ட் எக்காலஜிக்குள்ளே கொண்டு வந்து படிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா அதை தவிர்த்து கவர்மெண்ட்டோட மெட்டீரியல் இருக்குங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். சிசாட் மெட்டீரியல் எப்படி நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்களோ, நிறைய பேர் எனக்கு மெயில் பண்ணிட்டு இருக்கீங்க சிசாட் மெட்டீரியல். அதே மாதிரி நிறைய பேர் சோஷியல் மீடியாலாம் கான்டாக்ட் பண்ணுறீங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் லிங்க் எல்லாமே கீழே இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுச்சுனாலும் சிசாட் நீங்கள் வந்து மெட்டீரியல் உங்களுக்கு தேவைப்படுச்சு, நீங்கள் இப்போ தான் அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை, டைம் இருக்குது, நீங்கள் வந்து என்கிட்ட வாங்கிக்கலாம். இல்லைனா நீங்கள் கூகுளில் தேடி பாருங்கள், உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஓகே, வாங்க நம்ம வந்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த எக்காலஜிக்கு நான் சொல்லியிருந்த மாதிரி உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் அதையவே வந்து யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறனால நீங்கள் வந்து எங்கேயும் அலைய வேண்டாம். ஸோ அதனால் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, வாங்க பார்த்துடலாம். ஸோ சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய டேர்ம் ஒன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சொன்ன மாதிரியே உங்களுக்கு நான் வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து கம்மியாக தாங்க சொல்லுவேன். ஸோ பயாலஜி இந்த ரிலேட்டடாக நான் வந்து சொல்கிறேன். கெமிஸ்ட்ரி கூட அப்பப்போ கவர் பண்ணுறேன். நான் ஃபிசிக்ஸ் சுத்தமாக வந்து தொட மாட்டேன். ஸோ அதனால் விட்டுருங்க. இந்த living world of plants and living world of animals வந்து பார்த்துருங்க. ஹெல்த் அண்ட் ஹைஜீன் முக்கியம். ஸோ இந்த மூணு லெசனும் வந்து சிக்ஸ்த்தில் வந்து பார்த்துருங்க. அதே மாதிரி சிக்ஸ்த்து டேர்ம் டூவில் வந்து the cell, human organ system, so இதை ரெண்டையும் வந்து பார்த்துருங்க.
ஸோ சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீல வந்து கெமிஸ்ட்ரி இன் எவ்ரிடே லைஃபும் அவர் என்விரான்மெண்ட்டும் பிளான்ஸ் இன் டெய்லி லைஃப். நான் சொல்லியிருந்தேன்லாங்க என்விரான்மெண்ட் எக்காலஜியில் வந்து சில லெசன் அப்படியே வந்து சயின்ஸோடய கவர் ஆயிரும்னு. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய லெசன் தான் இந்த அவர் என்விரான்மெண்ட் அப்படிங்கிற லெசன். இது மாதிரி என்விரான்மெண்ட் என்விரான்மெண்ட் நிறைய வந்து வரும். நான் பின்னாடி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இந்த மூணு லெசன். ஸோ செவன்த்து செவன்த்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட் டேர்மில் வந்து அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி reproduction and modification plants, health and hygiene, இது மூணு வந்து பார்த்துக்கோங்க. ஸோ செவன்த்து செகண்ட் டேர்ம் வந்து உங்களுக்கு செல் பயாலஜியும் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் அதாவது பேசிக்ஸ் ஆஃப் கிளாசிஃபிகேஷன் இது வந்து பார்த்துருங்க. ஸோ செவன்த்து தேர்ட் டேர்ம் வந்து ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க. உங்களுக்கு அப்படி பார்க்கணும் அப்படின்னு தோ அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பாலிமர் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரியில் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ பயாலஜியில் வந்து உங்களுக்கு அனிமல்ஸ் இன் டெய்லி லைஃப் இதெல்லாம் வந்து தேவைப்படாதுங்க. நீங்கள் வந்து இந்த பாலிமர் கெமிஸ்ட்ரி வேணால் ஒரு ரவுண்டு பார்த்துருங்க. ஸோ அடுத்து எயிட் ஸ்டாண்டர்ட் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரின்னு நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ டுவெல்த்து அதே மாதிரி ஆசிட்ஸ் அண்ட் பேசஸ் வந்து மெயினுங்க. கெமிஸ்ட்ரி அவ்வளோதான். கெமிஸ்ட்ரி பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு plant kingdom, organisation of life, அதே மாதிரி இந்த கிராப் ப்ரொடக்ஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கோங்க. Conservation of plants and animals. So இதெல்லாம் வந்து என்விரான்மெண்ட் கீழே வந்து கவர் ஆகக்கூடியது. இதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நைன்த்துலேயும் வந்து உங்களுக்கு ஓவராலாக கெமிஸ்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா அட்டாமிக் ஆல்ரெடி வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அது அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் அது கூட வந்து கம்பைன் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஆசிட் பேசஸ் சால்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. கார்பன் அண்ட் காம்பவுண்ட்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கெமிஸ்ட்ரி போதுமானது. அதே மாதிரி பயாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிமல் கிங்டம். ஸோ அந்த அனிமல் கிங்டம் வந்து பார்த்துக்கோங்க. அனிமல் கிங்டம் வந்து மெயினாக ஒரு லெசனுங்க, அதாவது பதினேழாவது லெசன். அதே மாதிரி நீங்கள் வந்து பிளான்ட் ஃபிசியாலஜி, நீங்கள் வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு பிளான்ஸே எனக்கு அலர்ஜி ப்ரோ, எனக்கு படிக்க வராது அப்படின்னா நீங்கள் வந்து லாஸ்ட்டாக அந்த லெசன் வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்துருங்க. அதே மாதிரி ஆர்கன் சிஸ்டம் இன் அனிமல்ஸ் வந்து பார்த்துருங்க. நியூட்ரிஷன் அண்ட் ஹெல்த் வந்து பார்த்துருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எக்கோ அதாவது எக்கனாமிக் பயாலஜி வந்து பார்த்துக்கோங்க. என்விரான்மெண்டல் சயின்ஸ், ஸோ என்விரான்மெண்ட் பேஸ்டானது இதெல்லாமே இதையும் வந்து பார்த்துருங்க. ஸோ இந்த லெசன் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ டென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து atoms and molecules atoms and molecules வந்து பார்த்துட்டு அதே மாதிரி கார்பன் அண்ட் காம்பவுண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, அதை கூட வந்து பார்த்துக்கோங்க. So plant anatomy and physiology வந்து பார்த்துருங்க. ஸோ இந்த லெசன் வந்து பார்த்துருங்க. அடுத்து ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன் ஆஃப் அனிமல்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் பிளான்ஸு பார்த்துக்கோங்க. நர்வஸ் சிஸ்டம் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி reproduction and plants and animals வந்து பார்த்துருங்க. ஜெனடிக்ஸ் மெயினாக வந்து பாருங்கள். ஸோ இதில் டென்த்தில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். So origin and evolution of life பார்த்துக்கோங்க. ஹெல்த் அண்ட் டிசீஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக டைம் இருந்ததுன்னா ப்ரீடிங் அண்ட் பயோடெக்னாலஜி வாசிச்சு விட்ருங்க.
இது போக மெயினாக என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்க்கக்கூடிய லெசன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நான் சொன்ன லெசன்ஸ் எல்லாமே வந்து நான் முடிச்சிட்டேன் ப்ரோ நான் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து மூவ் ஆன் பண்ணலாம். ஸோ இல்லை அப்படின்னா இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிற எல்லா லெசனையும் படிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது, நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது ப்ரோ அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக லெவன்த் டுவெல்த்து எடுத்து வச்சுட்டு நான் இப்போ சொன்ன பேஸை வச்சு நீங்கள் லெவன்த் டுவெல்த்தில் எது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த லெவன்த் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் ப்ளஸ் இந்த இன்றைக்கி நான் சொன்ன சிக்ஸ் டு டென்த்து, இது இந்த சப்ஜெக்ட் மட்டும் இல்லைங்க, எல்லா சப்ஜெக்ட்டுமே நீங்கள் வந்து சிக்ஸ் டு டென்த்து நான் சொல்லியிருப்பேன். அதில் டென்த்தை மட்டும் எடுத்துக்கிட்டு டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ஸோ இந்த காம்போவில் நீங்கள் வந்து முடிக்கலாம். ஸோ ஒன்று சிக்ஸ் டு டென்த் வரைக்கும், இல்லை டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மட்டும். ஸோ இந்த ரெண்டில் நீங்கள் எதனாலும் வந்து சூஸ் பண்ணி படிக்கலாங்க. ஸோ லா அட் லாஸ்ட் நமக்கு வந்து தெரியணும், ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அது வந்து புக்கில் புக் வைஸ் தான் படிக்கணுமா அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு வந்து கான்செப்ட் வந்து தெரிஞ்சால் போதும், நீங்கள் கூகுள் பண்ணி கூட படிக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியலே எடுக்காமல் நீங்கள் வந்து கவர்மெண்ட் நோட்ஸ் இருக்குது, நிறைய பேர் கவர்மெண்ட் நோட்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ என்கிட்ட அதை மட்டும் வச்சும் படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இதுதான் படிக்கணும் அதுதான் படிக்கணும் இல்லை, கடைசி அட்லாஸ்ட் நமக்கு வந்து இந்த கொஷினை எக்ஸாம் ஹாலில் வந்து ஆன்சர் பண்ண தெரியணும், அதான் வந்து விஷயம். ஸோ இவ்வளோ தாங்க நான் தான் உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ரிமைனிங் எல்லா சப்ஜெக்ட்டும் சொல்லிட்டேன். ஸோ இப்போது என்ன அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வந்து ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டான ஸ்பெசிஃபிக்காக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து போடுவோம் அடுத்த வீடியோஸில். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நிறைய உங்களுக்கு அடுத்தடுத்து உடனே வரணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ ஒன்றும் லைக் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி. ஸோ ஏன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து யூடியூப் கொண்டு போய் வந்து சேர்க்குங்க. ஸோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. இந்த aicscc இல்லை naanmudhalvan வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நிறைய பேர், நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கறது உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணீங்க இல்லை நிறைய குரூப்பை தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னாலும் யூடியூப் வந்து ஓகே இது இந்த வீடியோ சம்திங் ஏதோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை சர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸை கரெக்டாக கொண்டு போய் சஜஷனில் வந்து கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ நீங்கள் எவ்வளவோ நிறைய வீடியோஸ் வந்து லைக் பண்ணியிருப்பீங்க. ஸோ நிறைய என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸ்லாம். ஆனால் அந்த மாதிரி எஜுகேஷன் வீடியோஸ் என்னோடதுன்னு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து எது பார்த்துருந்தாலும் நீங்கள் வந்து வேறு ஏதாவது சேனல் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களோட எஜுகேஷன் கண்டென்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ என்ன அப்படின்னா அவங்களோட எஃபோர்ட்டுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு விஷயம் ஒரு லைக் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்குங்க. ஸோ அவ்வளோதான், அந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கும், அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க விஷயம். ஓகேங்க, நம்ம சேனலில் வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கிற ஆஸ்பிரன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, இல்லை டெலகிராம் இருக்குது, நீங்கள் எதனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி பிடிஎஃப்ஸும் அதோட ஆன்சர்ஸும் வந்து போட்டுட்ருப்போம். ஸோ இது ஒரு விஷயம். இது வரைக்கும் ஒரு மூணு மாதமாக தொடர்ந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேரும் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. தெரியாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயம் வந்து சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதாங்க. இதை தவிர்த்து அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ் வரும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ என்ன அப்படின்னா aicscc அதாவது naanmudhalvan, இது வந்து எப்படி இருக்குது, ரெசிடென்ஷியல் கோச்சிங் வந்து எப்படி இருந்தது, ஸோ என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, ஸோ அங்கே வச்ச டெஸ்ட்ஸ் எதுவும் வச்சாங்களா, எப்படி இருந்துச்சு அந்த டெஸ்ட் எல்லாமே, ஸோ அந்த டெஸ்ட்டோட கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே விஷயங்கள், அதே மாதிரி கிளாஸஸ் எப்படி இருந்தது, ஸோ என்ன விஷயங்கள், ஸ்டாஃப்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி ஃபுட் அண்ட் அக்காமடேஷன்லாம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஓனாக நான் வந்து நான் வந்து போடுறேன். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன அப்படின்னா, நீங்கள் கர நாளைக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணி அங்கே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்லேருந்து எப்படி நடந்துச்சு, லாஸ்ட்டாக வந்து எக்ஸிட் ஆகிற ப்ராசஸ் வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்து வீடியோவில் நான் வந்து சொல்கிறேங்க. ஸோ படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் போயிட்டு படிங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.